எனக்குமே ஒரு நல்ல விஷயம் தானே.
நீங்கள் அந்த வளைவு இல்லைன்னு வைங்களேன், இது சமணருங்க. ஏன்னா பின்ன கிராந்தியில் இருக்க சிலை தான், சிலையில தான் பின்னாடி வந்து அந்த ட்ரெஸ் வந்துச்சு.
ஃபர்ஸ்ட் எடுத்துட்டீங்க அந்த சோப்பு. இது இல்லைங்க,
இங்கே ஒரு கூட இங்கே இங்கே இருங்க, இங்கே இருங்க, இங்கே ஒரு
அங்கே தெரியுதுங்க. அந்த இதில் தேய்ச்சார்ல அவர், அப்போ தெரிஞ்சுது. என்ன இருக்கு? இங்கே பாருங்க இருக்கு. ஆவுடையார் கோவிலில் ஒரு பௌத்த அடையாளம் அடையாளப்படுத்தப்படுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு புது விஷயம். வரலாற்று ஆய்வுகளுக்கு ஒரு வழி சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இங்கே இருக்க மக்கள் தலையில்லா சாமின்னு சொல்லி, அதாவது மழை வரணும்னா களிமண்ணில் பொம்மையை செஞ்சு, தலை பொம்மையை செஞ்சு இங்கே வந்து வச்சு அதை கும்பிட்டோம்னா மழை வரும்னு ஒரு ஐதீகம். ஆவுடையார் கோயில் பெரிய கண்மாய், பெரிய குளம், அந்த குளத்தில் பாசன குளம், அதில் மூன்றாவது குழுமி பக்கத்தில் அது இருக்கக்கூடிய அந்த வரப்பு பகுதியில் காணப்படுது இந்த புத்த சிற்பம். புத்த அடையாளங்கள் மிக குறைவு. புத்தமித்திரர் வாழ்ந்ததே அருகாமையில் இருக்கக்கூடிய பொன்பற்றிங்கிற இடம். அவர் வீரசோழியம்னு ஒரு புத்தகத்தை எழுதினவர். அவருடைய பேரில் மித்ரா வயல்னு ஒரு வயல் பகுதியெல்லாம் பேரில் வழங்குது. தம்மம்ங்கிற ஊர் இருக்குது. இப்படி புத்த அடையாளங்களை தாங்கி இருக்கக்கூடிய இடங்கள் நிறைய இருந்தாலும் ஆனால் புத்த சிற்பங்கள் கிடைக்கிறதில்ல. இங்கேருந்து இதே ஆவுடையார் கோயில் பகுதியில் இருக்கக்கூடிய கரூரில் தான் ஒரு சிற்பம் ஐயனார் கோயிலில் அடையாளம் காணப்படுது. மற்ற இடங்களில் இருந்ததாக சொல்லப்பட்டிருந்தாலும் இப்போதைக்கு எங்கேயுமே காணப்படாத ஒரு நிலை இருக்குது. இப்போ ஒரு புத்த அடையாளம், ஒரு புத்த சிற்பம் இந்த ஆவுடையார் கோயில் மண்ணில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு வரலாற்று ஆய்வுகளுக்கும் மத ஆய்வுகளுக்கும் இன்னும் பிற தரவுகளை சேகரித்து கொண்டிருப்பவர்களுக்கும் மிக முக்கிய ஆதாரமாக இருக்கும். பண்பாடுகளும் இலக்கியங்களும் வாய்மொழி தகவல்களும் மெய்ப்பிக்கப்படுகிற வகையில் இந்த கண்டுபிடிப்பு அமைந்திருக்கிறது. என்ன
திடீர்னு தர சமமா இருக்கேன்னு பார்த்தேன்.
ஐயா, இந்த சீவராடா பளிச்சுன்னு தெரியுதுயா, பயங்கர மேக்கப்பு.
சத்தம் இங்கே இருங்க, இருங்க, ஹலோ இருங்க.
ஆசிரியர்கள் அப்படிதான் இருப்பாங்க. வாத்தியார் மாதிரியே இருக்கும். எங்கள் வீட்டில் ரெண்டு வாத்தியார்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் பெரிய குளம், அந்த பெரிய கண்மாய் இருக்குது. அந்த கண்மாயினை மூன்றாவது மடைக்கண், அதில் போகக்கூடிய அந்த வயல் வெளியிலேயே அந்த கரைப்பகுதியில் தலையில்லாத நிலையில் புத்தர் சிற்பத்தை அடையாளப்படுத்தணும். இது 2018ஆம் ஆண்டு கலாய்வு மேற்கொண்ட போது அதை வந்து நான் அடையாளப்படுத்தினேன். அதனுடைய தொடர்ச்சியாக எமது குழுவினர் கரு ராஜேந்திரன் ஐயா மற்றும் பல அறிஞர்களும் அந்த இடத்துக்கு ஆய்வு செஞ்சிருக்காங்க. சமீபத்தில் இந்த இடத்தை பௌத்த ஆய்வாளர் ஜம்புலிங்க ஐயா அவர்களும் எங்களது கண்டுபிடிப்பை உறுதி செய்திருக்கிறார்கள். இது 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இந்த சிற்ப அமைதியை பொறுத்த வரைக்கும் இது தியான நிலையில் அமர்ந்திருக்கிற மாதிரி இருக்குது. இதனுடைய தலைப்பகுதி இல்லாதனால அந்த பிரபையினுடைய பக்கவாட்டில் இருக்கக்கூடிய பின்பகுதி உடைந்த பகுதி இருக்குது. மேலாடை மார்பு ஆடை இருக்கிறது. இது வலது கையை மேல் நோக்கி பார்க்கிற அளவில் வைத்து தியான கோலத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. இது அமர்ந்த நிலையில் இருந்தாலும் இந்த கையினுடைய ஒரு பகுதியும் காலினுடைய ஒரு பகுதியும் சிதைந்த நிலையில் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற இது மூன்றாவது சிற்பமாக இருக்கிறது. ஏற்கனவே கரூரில் ஆவுடையார் கோயில் பகுதியில் இருக்கக்கூடிய கரூரில் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. வன்னிச்சிப்பட்டினம், மணமேல்குடி அருகிலே வன்னிச்சிப்பட்டினத்தை ஒரு சிற்பத்தை முன்னாள் உதவி இயக்குனர் அருங்காட்சியகம் ஐயா ராஜா முகமது அவர்கள் கண்டுபிடிச்சாங்க. தற்போது இந்த மூன்றாவது சிற்பம் புதுக்கோட்டையில் ஒரு பௌத்த மதமும் செழிப்போடு தான் இருந்தது என்பதை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. இதில் மற்றொரு சிறப்பு, இதன் அருகிலேயே பொன்பேற்றி என்கிற இடத்தில் வீரசோழியம் எழுதிய புத்தமித்திரர் இருந்த இடமும் இருக்கிறதுனால இது கூடுதல் கவனம் பெறுகிறது. பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு இது ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கும். புதுக்கோட்டை புத்த வரலாற்றில் இது ஒரு வெளிச்சம் பாய்ச்சுகிற கண்டுபிடிப்பு. ஆ.மணிகண்டன், புதுக்கோட்டை தொல்லியல் ஆய்வு. புத்தமித்திரர் பொன்பற்றி வாழ்ந்தார் அப்படின்னு நிறைய தரவுகள் நமக்கு கிடைக்குது. அவர் வீரசோழியம்ங்கிற இலக்கண நூலை எழுதினவர். புத்த மதம் பரவுவதற்கு இவருடைய பங்கு வீரசோழியம் எழுதிய மூலம் மிகப்பெரிய பங்கை வந்து இந்திய அளவில் இவர் ஏற்படுத்தியிருக்கார். மட்டும் இல்லாமல் சர்வதேச அளவிலையும் புத்தமித்திரருடைய அந்த இலக்கியம், அந்த வீரசோழியம்னு சொல்லக்கூடிய அந்த இலக்கண நூல் மிகப்பெரிய அளவில் பிரபலம். அப்படிப்பட்ட அவர் வாழ்ந்த கோட்டை மித்திரக்கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. மித்திரக்கோட்டை என்பது இந்த செங்கல் பார்க்கும்போது இடைக்கால கட்டுமானத்தை சேர்ந்ததாக இருக்குது. முழுக்க சுண்ணாம்பினால் கட்டப்பட்டதாக இருக்குது. இது வந்து இப்போ முழுவதும் சிதிலமடைஞ்சிருக்கு. இது ஒரு கோட்டை. இந்த கோட்டைக்கு மித்ரா கோட்டைன்னே சொல்கிறாங்க. இந்த பொன்ப.